மௌன ராகம் 1986ஆம் வருஷம் வெளியான இந்த கல்ட் படத்தோட ஃப்ரேம்ஸு இப்போ வரைக்கும் கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருக்கும். ரிஸ்ட்ரெயின்டான ஆக்டிங்காக இருக்கட்டும், பேக்ரவுண்ட் ஸ்கோரு, சாங்ஸு எல்லாம் இப்போ கூட அடிச்சுக்க முடியாது. இதெல்லாம் நானும் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஆனால் இதில் வர மோகன் நடித்த சந்திரகுமார் என்கிற சிகே கேரக்டரை இப்போது 2026இல் கூட ஜென்டில்மேன், க்ரீன் ஃப்ளாகு அப்படின்னு சொல்கிறது தான்.
சி, அதான் பிரச்சனையே.
80களில் 80ஸில் சிகே மாதிரி இருந்தாலே க்ரீன் ஃப்ளாக் தான்னு சொல்கிறவங்க மௌனராகம்க்கு முன்னாடியே ரிலீஸ் ஆன மகேந்திரனோட நெஞ்சத்தை கிள்ளாதே ஹீரோ பிரதாப்பை பார்த்துருக்க மாட்டாங்க. ஸோ நான் நெஞ்சத்தை கில்லாதேயோட மௌனராகம் கம்பேர் பண்ணி தான் என்னோட ஒரு ஒரு பாயிண்ட்டையும் எடுத்து வைக்க போகிறேன். ரெண்டு படத்தோட கரு என்னவோ ஒன்று தான். பையனும் பொண்ணும் ஃபர்ஸ்ட் லவ் பண்ணுவாங்க, சந்தர்ப்பவசத்தால் பிரிஞ்சிருவாங்க, ஃபேமிலியோட ப்ரெஷர்னால பொண்ணு வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிப்பாங்க. ஸ்டார்டிங்கில் அவரை பிடிக்காது, எண்டில் அவரோட இவங்களுக்கு லவ் வந்துடும். ஃபர்ஸ்ட் நெஞ்சத்தை கிள்ளாதே விஜி. இவங்க எல்லார்கிட்டையும் சகஜமாக பேசுகிற ஒரு துடுக்கான பொண்ணு. பட் அவங்கள எங்கேயுமே லூசு மாதிரி காமிச்சிருக்க மாட்டார் மகேந்திரன்.
லக்ஷ்மி, சீக்கிரம் கொண்டா.
லட்சுமி வேலையா இருக்கா?
பரவாயில்ல, நீயே எடுத்துட்டு வா.
எனக்கு தலைய வலிக்குது.
மாலா, ஸ்டூபிடா பிஹேவ் பண்ணாதே.
அப்போ வேற எவனாச்சும் கட்டி இருக்கணும். என்ன கட்டிட்டு ஏன் உயிரை வாங்குறீங்க? பசிக்கிறவங்க எடுத்து போட்டு சாப்பிடுங்க.
ஒண்ணு தெரிஞ்சுக்கிட்டேன், காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் நீ ஏன் வீட்டை விட்டு வெளியே இருக்கேன்னு இப்ப தெரிஞ்சுக்கிட்டேன்.
மௌனராகம் திவ்யா அவங்க வீட்டில் இருக்கிறவங்கள பிராங்க் பண்ணிட்டு ஈவினிங் வீட்டுக்கு போகாம மழையில டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க. ரிபலான பொண்ணு மாதிரி இருக்கும். ஆனால் இதெல்லாம் அவங்க லவ்வர் இவங்க கண்ணு முன்னாடியே செத்ததுக்கு அப்புறம் அவங்க செய்யறத காட்டுறது ஒரு லாஜிக்கல் ஓட்டை. இதுக்கு காரணம் கார்த்திக் வர்ற போர்ஷன் ஸ்டார்டிங்கில் படத்தில் வைக்கிற மாதிரி பிளான் இல்லையா, அப்புறம் தான் சேர்த்துருக்காங்க. நெஞ்சத்தை கில்லாதேல விஜயோட லவ், அதோட பிரேக்கப் எல்லாமே மகேந்திரன் நமக்கு முன்னாடியே காமிச்சிருவாரு. அதனால ஒரு ஆடியன்ஸாக நம்மளால் அவங்களோட எரிச்சல், அந்த இரிட்டேஷனோட நம்மளால் கனெக்ட் ஆக முடியும். ஆனால் மௌனராகம்ல திவ்யாவோட லவ் ஃப்ளாஷ்பேக்கை பின்னாடி தூக்கி வச்சதுனால ஒரு மேனிப்புலேஷனே பண்ணியிருப்பார் மணிரத்னம். தனி கொடுத்தனும், சூப்பரான வீடு, ஒயிட் காலர் ஜாப் புருஷன் எல்லாம் இருந்தோம், இந்த சனியை ஏன் இவரை இப்படி டார்ச்சர் பண்ணுது அப்படின்னு தான் அப்போ இருந்த லேடிஸை அவர் நினைக்க வச்சிருப்பாரு.
எனக்கு விவாகரத்து வேணும், வாங்கி தர முடியுமா? அது இந்த கடையில கிடைக்குமா?
அது மட்டும் இல்லை, திவ்யா படிக்க போகிறேன், கல்யாணம் வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
நான் இன்னும் படிக்க போறேன்.
கல்யாணம் பண்ணி படியே, அப்புறம் இந்த மாதிரி நல்ல இடம் கிடைக்காது.
படிச்சுட்டு கல்யாணம் பண்ணிக்கிறேனே.
டெல்லிக்கு போய் ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் கூட வாங்க மாட்டாங்க. பூனைக்குட்டியை துரத்திட்டு இருப்பாங்க. இந்த சிங் அங்கிளுக்கு தப்பு தப்பா தமிழ் கற்றுக் கொடுத்து அந்த மனுஷனோட பொழப்புல மண்ணள்ளி போட்டுட்டு இருப்பாங்க.
அடே மடையா,
வாடா டேய் மோடியா, மடியா, வாடா டேய் மடியா.
மடையா,
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ.
பிரதாப்க்கு விஜயை முதல் சந்திப்பிலேயே பிடிச்சிடும்.
You really love him?
I like him.
ஆக இது காதல் இல்ல, உனக்கு அவனை பிடிக்கும், அவ்வளவுதானே? என்ன உனக்கு பிடிக்குமா? அப்போ என்ன கல்யாணம் பண்ணிக்க நீ விரும்பல?
நீங்க என்ன கேட்கலையே.
You correct.
ஆனா விஜய் வேற ஒருத்தரை கல்யாணம் பண்றதா முடிவெடுத்துட்டாங்கன்னு தெரிஞ்சு அவர் விலகிடுவாரு. பொண்ணு பார்க்க வர்றச்சு திவ்யா பேசுறதுலேருந்தே தெளிவா தெரியும் அவங்களுக்கு இந்த கல்யாணத்துல கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லைன்னு. ஆனா சிகே அதை பத்தி கவலையே படாம அவர் பாட்டு தாலி கட்டிடுவாரு.
எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம் இவர் கண்ணுல எனக்கு தெரிஞ்சது.
சரி, அதை கூட விடுங்க, ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு தாலி கட்டிட்டாரு. ஃபர்ஸ்ட் நைட்லயாச்சும் சாரிம்மா உன்னை மிஸ் பண்றதுக்கு எனக்கு மனசு வரல அப்படின்னு ஒரு ரெண்டு வார்த்தை ஏதாவது பேசியிருக்கலாம்.
இதுக்கு முன்னால உன்ன மாதிரி ஒரு பொண்ணையை நான் பார்த்ததில்ல. I just don't want to let you go.
அப்படி எதுவுமே செய்யாம இவர் பாட்டுக்கு வந்த வேலையை ஆரம்பிச்சிருவார். இவங்க ஏதோ கொஞ்சம் அமைதியான பொண்ணா இருந்ததுனால இது இப்படி ஆயிடுச்சு. இவங்க கொஞ்சம் முரட்டு பொண்ணா இருந்ததுன்னா அந்த சீனை வேற மாதிரி மாறி இருக்கும்.
இன்னைக்கு நீ என்ன பொண்ணு பார்க்க வரும்போது உங்ககிட்ட நான் என்னையா சொன்னேன்?
என்ன சொன்ன? மறந்து போச்சே.
மறந்து போச்சா?
உங்க அப்பா தான் உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னாரு.
எங்க அப்பா ஆயிரம் சொல்லுவாயா, உனக்கு எங்கயா போச்சு புத்தி? பொண்ணு கிடைச்சா போதும் உள்ள புந்துட்டியே.
நெஞ்சத்தை கிள்ளாதேல பிரதாப் விஜிக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லைன்னு கல்யாணம் ஆன உடனே புரிஞ்சுப்பாரு.
கொஞ்சம் நினைச்சு பார், இந்த ஒரு வாரத்துல என்கிட்ட நீ ஒரு வார்த்தை பேசிருக்கியா? இந்த கல்யாணத்துல உனக்கு சம்மதம் இல்லையா? இல்ல என்ன உனக்கு பிடிக்கலையா?
பொண்ணு பார்க்க வந்த போது நான் அவ்வளவு சொல்லியும் என்ன ஏன் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க?
ஆனா மௌனராகம்ல சிகே தனக்கு திவ்யாவை பிடிச்சிருச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு தான் சொல்லிட்டே இருப்பாரே தவிர அவங்களுக்கும் அவரை பிடிக்கணும் அப்படிங்கிறத அவர் ரியலைஸே பண்ண மாட்டாரு.
உன்னை எனக்கு பிடிச்சிருந்தது. உனக்கு இந்த கல்யாணம் நடந்ததுல சந்தோஷம் தானே?
அவர் எவ்வளவு இன்டெலிஜென்ட் தெரியுமா? இல்ல,
பிரதாப் ஒரு மெச்சூரிட்டியோட இருக்கிற கேரக்டருங்கிறதுனால அவருக்கு நல்லா தெரியும் தன்னோட மேரேஜ் லைஃப் சந்தோஷமா இல்லாததுக்கு காரணம் விஜி கிடையாது, பட் விஜியோட லைஃப்ல நடந்த சம்பவங்கள்னு. அதனால தான் அவரால் விஜியை வெறுக்க முடியல, அவங்க மேலே கோவப்பட முடியல. சிகேக்கு பிரதாப் அளவுக்கு மெச்சூரிட்டி இல்லாததுனால திவ்யா அவங்க நியாயமான கோவத்தில் சொன்ன வார்த்தைகளை அவங்கக்கிட்டேயே திரும்ப சொல்லி அவங்கள குத்தி காமிச்சிட்டே இருப்பார்.
நீங்க தொட்டா கம்பளி பூச்சி ஊற மாதிரி இருக்கு.
எனக்கு ஒன்றும் ஆகாது, உனக்கு தான் கம்பளி பூச்சி விடுற மாதிரி இருக்கும்.
என்ன பொறுத்த வரைக்கும் இது ஒரு கயிறு, மஞ்சள் சாயம் பூசின ஒரு வெறும் கயிறு, அவ்வளவுதான்.
நம்ம ரெண்டு பேரை பொறுத்த வரைக்கும் இந்த தாலி ஒரு வெறும் கயிறு, மஞ்சள் சாயம் பூசின ஒரு கயிறு, அவ்வளவுதான்.
நீ கம்பளி பூச்சின்னு சொன்னல, தாலி வெறும் கயிறு சொன்னல அப்படின்னே சொல்லிட்டு இருப்பாரு. விஜயோட அண்ணன் விஜி பிரதாப்போட ஹாப்பியா இல்லைன்னு தெரிஞ்சுட்டு அவங்கள கூட்டிட்டு போறேன்னே சொல்லிடுவாரு. பட் அப்போ கூட விஜயை விட்டு கொடுக்க மாட்டாரு பிரதாப்.
சரி பிரதாப், இனிமே இவன் இங்க இருக்க வேண்டாம்.
விஜயை நான் பணம் கொடுத்து விலைக்கு வாங்கல, ஜஸ்ட் லைக் அ ப்ராஸ்டிடியூட். அவ எப்பவும் என்கிட்ட சிரிச்சுக்கிட்டே இருக்கிறதுக்கு.
அதுவும் குறிப்பாக இந்த பர்டிகுலர் டைலாக் வந்துட்டு கிட்டத்தட்ட 40 வருஷம் கழிச்சு கூட நம்மளுக்கு என்ன ஒரு ஆச்சரியமா இருக்கு பாருங்க.
அப்பா அம்மா வந்திருக்காங்க, என்னால நம்பவே முடியல இப்படி திடீர்னு. மரியாதைக்கு ஒரு தடவை வந்து வாங்கன்னு கூப்பிடுங்களேன்.
அதான் வந்துட்டாங்கல்ல, அப்புறம் என்ன வாங்கன்னு கூப்பிடுறது?
அப்பா கூட செக்ரட்டேரியட் போகணும்னு.
எனக்கு வேற வேலை இல்ல. பொண்ணு கொடுத்துட்டோங்கிற சாக்குல மூட்டை முடிச்சோட வந்துருவாங்க. அப்புறம் செக்ரட்டேரியட் அது இதுன்னு உயிர் எடுப்பாங்க.
கத்தாதீங்க, அவங்களுக்கு கேட்க போகுது.
கேட்கட்டுமே, அப்பாவது ஏதாவது புரியுதான்னு பார்க்கலாம்.
திவ்யாவோட அப்பா அம்மா வர்றச்ச அவர் மனசுல இருக்கிற வன்மத்தெல்லாம் கொட்டிருப்பாரு போல. அவங்க முன்னாடியே எரிஞ்சு விழுவாரு. இதெல்லாம் பரவாயில்ல, கடைசியில ஓ நல்லதுக்கு தான் பண்ணேன்னு சாக்கு வேற சொல்லுவாரு பாருங்க.
உங்க அப்பா அம்மா கிட்ட அன்பா மரியாதையா நடந்துக்கணும்னு எனக்கும் ஆசைதான். ஆனா நான் அப்படி நடந்துக்கிட்டேன்னா இந்த ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நீ அங்க போகும்போது விவாகரத்துக்கு நீ மட்டும் தான் காரணம்னு அவங்க நினைக்கலாம் இல்லையா? இப்ப உங்களுக்கு என் மேல பெரிய அபிப்பிராயமே கிடையாது. நீ திரும்பி போகும்போது இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளையோட வாழறதை விட நீ இங்கே தனியா வாழலாம்னு உன்னை சந்தோஷமா வரவேற்பாங்க.
விஜயோட நடத்தையில அப்படி எந்த ஒரு சேஞ்சும் தெரியாது. அவங்க எப்பவும் போல இறுக்கமாக தான் இருப்பாங்க. இந்த எந்திரத்தனமான கல்யாண வாழ்க்கையில பிரதாப்பால வேலை செய்ய முடியாது. அதனால அவர் திரும்பவும் ஊருக்கே கொல்கட்டாக்கே போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணிடுவார்.
நான் போறேன்னு தான் சொன்னேன், நாம போறோம்னு சொல்லல. அது காரணம். இந்த நிமிஷம் வரைக்கும் நாம புருஷன் மனைவியா குடும்பம் நடத்த முடியல. இந்த நிலையில நான் உன்னையும் என்னோட அழைச்சிட்டு போறது உனக்கு சித்திரவதையா இருக்கலாம். நான் உன்னை கட்டாயப்படுத்த மாட்டேன். நல்லா யோசனை பண்ணி பாரு. ஒன்னும் அவசரப்பட வேண்டாம். உன் முடிவை நாளைக்கு சொல்லு. ஏன்னா நாளைக்கு நான் டிக்கெட் ரிசர்வ் பண்ணணும்.
ஆனால் இந்த சைடு பார்த்தீங்கன்னா திவ்யாவோட பிஹேவியர்ல அத்தனை சேஞ்ச் தெரியும். அவங்க ஓப்பனாக இவர் வாங்கி கொடுத்த கொலுசை போட்டுட்டு சொல்லலாம்னு கூட ட்ரை பண்ணுவாங்க. சரி, ஆஃபீஸில் ஒரே டென்ஷன், கொஞ்ச நேரம் என்னை தனியாக விடு அப்படின்னு சொல்லலாம். அதை விட்டுட்டு அவங்கக்கிட்டேயே திருப்பி எரிஞ்சு விழுவார். சண்டை முத்தி போய் சென்னைக்கு போகிறதுல வந்து நிற்கும்.
தயவு செஞ்சு வெளிய போறியா?
இந்த இடத்த விட்டு வெளில போக சொல்றீங்களா, இல்ல இந்த வீட்டை விட்டு வெளில போக சொல்றீங்களா?
ரெண்டும் தான்.
அப்ப இன்னும் ஏன் என்ன வச்சிட்டு இருக்கீங்க? மெட்ராஸ் அனுப்பிட வேண்டியதானே?
போயேன், உன்னை யாரும் வேண்டாங்கிறாங்க.
அப்ப என் டிக்கெட் ஏற்பாடு பண்ணுங்க.
சிகே அன்னைக்கே கொலுசு பார்த்துருவாருல்ல. சரி, அடுத்த நாள் டிக்கெட் வர்றச்ச சரிம்மா ஏதோ கோவத்தில் சொல்லிட்டேன், நீ போக வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அப்போ கூட அவங்க தான் சொல்லணும் அப்படின்னு நினைப்பாரு.
போகாதேன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்களேன். சத்தியமா இந்த ஜென்மத்துக்கும் நான் உங்களை விட்டு போக மாட்டேன்.
போக விரும்பலேன்னு ஒரு வார்த்தை சொல்ல, சத்தியமா நான் உன்னை போக விட மாட்டேன்.
நான் உங்களை விரும்புறேன். சத்தியமா மனப்பூர்வமா உங்களை விரும்புறேன்.
இதெல்லாம் பார்க்குறச்ச திவ்யா சிகே கிட்ட திரும்பி போகிறதுக்கு காரணம் வெறும் ப்ரெஷர்.
உனக்கு கீழே ரெண்டு தங்கைங்க இருக்காங்க. உங்க எல்லாரையும் நல்லபடியா நான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்.
Pressure D, pressure D.
குடும்பம் கிட்ட இருந்து ப்ரெஷர்,
உங்களுக்குள்ள என்ன வேறுபாடு இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனா எதுவா இருந்தாலும் நீ கொஞ்சம் விட்டு கொடுத்து போமா.
Pressure D, pressure D.
சமுதாயத்துக்கிட்ட இருந்து ப்ரெஷர்,
ஒரு பொண்ணு புருஷன் இல்லாம வாழறது ரொம்ப கஷ்டமா.
ரோட்ல தனியாக கூட நடக்க முடியாத ஒரு ப்ரெஷர்.
Pressure D, pressure D. நான் தனியாவே போக வேண்டிய நிலைமை ஏற்பட்டாலும் நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்.
ஆனால் விஜய் திரும்பி போகிறாங்கன்னா அதுக்கு காரணம் தாலி சென்டிமெண்ட்டோ இல்லை இந்த மாதிரி ப்ரெஷரோ எதுவும் இல்லை. பிரதாப்போட தங்கமான மனசு, பிரதாப் இவங்க மேலே வச்சிருந்த அந்த அசைக்க முடியாத காதல், இது மட்டும். இப்போ சொல்லுங்க, மனைவியோட விருப்பத்தை மதிக்கிற மாதிரி வெறும் காமிச்சிக்கிட்டு அவங்கள இவ்வளோ இம்சை பண்ண இவர் கிரீன் ஃபிளாக்னா, அவர் மனைவி கிட்ட இருந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம அன்பு மட்டுமே பொழிஞ்ச இவர்
யாரு புறம்போக்கா சொல்றி பொறுக்கியா?